கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளுக்கான சிந்தனை பாருங்க, ரொம்ப அற்புதமான பகுதி. இன்றைக்கு நீ காண்கிற எகிப்தியனை இன்றைக்கும் காண மாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை நீங்கள் இன்று நின்று பாருங்கள். அவ்வளவுதான். யாத்திராகமம் பதினாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல, பயப்படாதுங்க, பயப்படாதுங்க, நீங்க நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், இன்னைக்கு கர்த்தர் ஒரு மகா பெரிய ரட்சிப்பை கட்டளையிட போகிறார். மோசே ஜனங்களை அழைத்திட்டு வாரார். அழைத்திட்டு வரும்போது எல்லா இடமும் லாக் ஆயிட்டுங்க. முன்னால செங்கடல், ரெண்டு பக்கமும் மலை, பின்னால பார்வோன். அந்த பக்கம் இந்த பக்கம் போக முடியல, லாக் ஆயிடுச்சு. இந்த பக்கம் போக முடியல, இந்த பக்கம் போக முடியல, வழி இல்லை. நான் என்ன செய்ய போறேன்? ஆண்டவர் சொல்ற வார்த்தை, செங்கடலை பார்த்து பேசு, போ, போல நீட்டு, பாதை வந்து பாருங்க. இதுவரையிலும் நீங்க பண தேவையில லாக் ஆயிருக்கலாம், குடும்ப உறவுல லாக் ஆயிருக்கலாம், சுகவீனத்துல லாக் ஆயிருக்கலாம். எப்படி லாக் ஆயிருந்தாலும் நீங்க எடுத்த பிரயாசங்கள் எல்லாம் தோல்வியாயிருக்கும். வேலைக்கு அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி லாக் ஆயிருப்பீங்க. இன்றைக்கு செங்கடலை கடந்து வனாந்திர வள ஒரு வெட்டாந்தரையில நடந்து போக பண்ண கர்த்தர் உங்களை அப்படி நடந்து போக பண்ணுவார். ரூத்து மூணாவது அதிகாரத்துல போவாஸ் சொல்லுவா. போவாஸ் இயேசு கிறிஸ்து ஒப்புமை, ரூத்து விசுவாசி, நகோமி ஊழியக்காரன் ஆசாரியன். அவர் சொல்லுவார், இன்றைக்கு உன் காரியத்தை செய்து முடிக்காம அவன் தூங்க மாட்டான். உங்களை ஆண்டவர் ஆண்டவர் இயேசு உங்க காரியத்தை முடிக்காம அவர் தூங்கவே மாட்டாருங்க. உங்க காரியம் ஜெயமாய் முடிக்கணும். அதே போல யாக்கோப் அது ஆதியாகமத்துல இன்று கர்த்தர் இந்த பிரயாணத்தை வாய்க்க பண்ணணும், சித்திக்க பண்ணணும். அப்படி உங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்வார் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, இன்றைக்கு எங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணி இந்த மகாபெரிய ரட்சிப்பை எங்களுக்கு கட்டளையிட்டு தேவ வல்லமை வெளிப்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு கண்ட எகிப்தியனை நாங்க பார்க்கவே கூடாது, எங்க சத்துருவை நாங்க பார்க்க கூடாது. அப்படி முழு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.